அருள் விளக்க மாலை பாமலர் ஐம்பத்தேழு நீயாகி நானாகி நின்ற தனிப்பொருளே அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க சுவாமி ஆறாம் திருமுறை நிலை அனுபவங்கள் தோன்று வெளியாகி தோற்றும் வெளியாகியவை தோற்றுவிக்கும் வெளியாய் நித்த நிலைகளின் நடுவே நிறைந்த வெளியாகி நீயாகி நானாகி நின்றதனி பொருளே சந்தியமே சந்துவமே தந்துவமே நவமே சமரச சன்மா தலை நின்ற சிவமே புத்தமுதே சிந்தியலாம் வல்ல திரு பொதுவில் புனித நடந்தரசேயன் புகழும் அணிந்தருளே